அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பான சேர்க்கைன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஏழு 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 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த எண் சேர்க்கை குறித்து ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் தெளிவான விளக்கத்தோட பல வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. ஏன்னா இது வந்து அபரிமிதமான செல்வ வளத்தை ஏற்படுத்தி தரதோடு மட்டுமல்லாமல் நினச்ச காரியத்தை ஏழு நாட்களுக்குள்ளே நடத்தி தரக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னே சொல்லலாம். இந்த எண்ணானது இன்றைக்கி ஜூலை ஏழு அப்படிங்கிறதுல வருது. ஜூலை மாதம் அப்படிங்கிறது ஏழாவது மாதம், இங்கே நமக்கு ஒரு ஏழுன்னு வருது. அடுத்தது இருபத்தி ஐந்தாவது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகையிலும் நமக்கு வருது. சக்தி வாய்ந்த நாளாக இது இருக்கிறதுனால தான் இந்த நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஜஸ்ட் இந்த நம்பரை நீங்கள் தண்ணீரில் எழுதி குளிச்சிங்க அப்படின்னா கூட போதும். மேலும் அதில் சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை குறித்தும் சொல்லியிருப்பேன். இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் அது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை கால் கழுவிக்கிட்டிங்கன்னா கூட போதும். அடுத்ததாக இன்று இரவு தூங்கிறதுக்குள்ளார ஒரு பிக்சர் வந்து கொடுத்துருப்பேன். அதை வந்துட்டு நீங்கள் பார்ப்பதன் மூலமாக அதிர்ஷ்டம் வாய்ந்தவங்களாவே மாறுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக ஏழு அரிசியை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் செய்வதன் மூலமாக ஏழு மடங்கு உங்களுக்கு பணம் பெருகும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக ஒரு வார்த்தையை கரெக்டாக ஏழு மணி ஏழு நிமிஷத்துக்கு வந்து சொல்ல சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கையில் ஒரு நம்பரை எழுதிக்க சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இத்தனை வீடியோவில் இருக்கிறதையும் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் நீங்கள் செய்ய தேவையில்லை. எல்லாருக்கும் சூழ்நிலை வந்து ஒத்து வராது இல்லையா? ஒரு சிலருக்கு வந்து ஒன்று செய்ய முடியும், ஒரு சிலருக்கு வந்து செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது நான் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குதோ அதெல்லாம் கொடுத்தேன் அப்படின்னா இதில் உங்களுக்கு எது சுலபமாக இருக்கோ அதை ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணி இந்த நாளில் வந்து செய்யலாம் இல்லையா? அதுக்காக தான் எதுவும் செய்யாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த ஏதாவது ஒன்றே நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நல்லபடியாக வந்து மாற்றி தரும். நம்ம நினச்ச மாதிரியெல்லாம் வந்து மாறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக சொல்லலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக சொல்லலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க, சாப்பிட்ருந்தீங்க, இப்போ நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு இதைய பயன்படுத்திக்கலாங்க. மேலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நீங்கள் வந்து ஏழு முறை எழுதவும் செய்யலாம், ஏழு முறை சொல்லவும் செய்யலாம். இது உங்களுடைய விருப்பம். உங்களுக்கு எழுதுறதுக்கு முடியும் அப்படின்னா தாராளமாக எழுதுங்க. இல்லை எனக்கு அந்த அளவுக்குலாம் டைம் இல்லை, நான் ஜஸ்ட்டு சொல்கிறேன் அப்படின்னா தாராளமாக சொல்லுங்கள். மொத்தத்தில் இதை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னாவே போதும். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு வரக்கூடிய ஏழு மணி ஏழு நிமிஷத்துலேருந்து ஏழு மணி எட்டு நிமிஷம், அந்த ஒரே நிமிஷம், அந்த அறுபது நொடிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் சொல்கிறது அப்படிங்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அது என்ன பர்டிகுலராக ஏழு மணி ஏழு நிமிஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த ட்ரிபிள் செவன் சேர்க்கையோட தொடர்பு கொண்டதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அந்த கோல்டன் மினிட் அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா ஏழு மணி ஏழு நிமிஷத்துக்கு தான் வருது. அதனால் இந்த நிமிஷம் வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக நம்மளுடைய விருப்பங்கள் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ நான் சொன்ன அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் எழுதுகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு பேப்பரும் பேனாவும் வந்து எடுத்துக்கோங்க. பிளாக் கலர் பெண்ணை தவிர வேறு எந்த கலர் பேனாவும் வேணாலும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ப்ளூ, ரெட், க்ரீனுன்னு எது வேணால் பயன்படுத்தலாம். பிளாக் மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. இல்லை நாங்கள் ஜஸ்ட்டு சொல்கிறோம் அப்படிங்கிறவங்க இப்படி அமைதியாக உட்காந்துக்கிட்டிங்கன்னா போதும். முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் தேய்ச்சி அந்த சூட்டை உங்களுடைய கண்களையும் உச்சந்தலையிலையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய பேரை சொல்லி பேர் கூட இந்த வார்த்தையை வந்து நீங்கள் சொல்லணும். ஏழு முறை வந்து சொல்லணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்கள் பேர் வந்து கவிதான்னு வச்சுக்கோங்களேன். Kavitha jackpot, Kavitha jackpot, Kavitha jackpot அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லணும். இதே குமார் அப்படின்னா Kumar jackpot, Kumar jackpot, Kumar jackpot அப்படின்னு வந்து சொல்லணும். நம்மளுடைய பேரோட இந்த ஜாக்பாட் அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்து சொல்லணும். சாதாரணமாகவே இந்த வார்த்தைக்கு சக்தி வந்து அதிகம். அதுவும் இந்த ட்ரிபிள் செவன் சேர்க்கை இருக்கும்போது இந்த ஜாக்பாட் வார்த்தையை யூஸ் பண்ணுறது அற்புதமான பலனை கொடுக்கும். இதில் என்ன ஸ்பெஷல்னால் அந்த ஜாக்பாட் அப்படிங்கிற வார்த்தைக்கும் வந்து ஏழு எழுத்துக்கள் தான் வரும். இன்றைக்கி ஏழுங்கிற நம்பர்னுடைய எனர்ஜி அதிகப்படியாக இருக்கிறதுனாலையும் இந்த ஏழு எழுத்து கொண்ட வார்த்தையை பயன்படுத்துறதுனாலையும் அபரிமிதமான செல்வம் சேரும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு துளி அளவும் சந்தேகம் வேண்டாம். இப்போ இந்த இடத்துல யாருக்கு பணம் வேணுமோ அவங்க பேரை வந்து சொல்லிக்கலாம். உங்கள் பேரையும் சொல்லிக்கலாம், உங்கள் கணவர் பேரையும் வந்து நீங்கள் சொல்லிக்கலாம். ஆனால் பேரை சொல்லி இந்த ஜாக்பாட் அப்படின்னு வந்து சொல்லணும். நம்மளுடைய பேர், இந்த வார்த்தை, இது ரெண்டையும் சேர்த்து ஏழு முறை சொல்கிறதுக்கு நமக்கு ஒரு பதினஞ்சு செகண்ட் கூட ஆகாது. ஆனால் நமக்கு வந்து ஒரு நிமிஷம் வந்து டைம் இருக்குது. அதனால் எல்லாருமே தாராளமாக வந்து இந்த முறையை பயன்படுத்த முடியும். நீங்கள் மற்ற பரிகாரங்கள் செஞ்சுருந்து இதையும் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இல்லை மற்றதெல்லாம் செய்யறதுக்கு டைம் இல்லை, இதை மட்டுமாவது செய்யலாமா அப்படின்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். சாய்ஸ் வந்து உங்களுடைய இதுதான். இது வந்து இன்னும் கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். அதனால் இதை சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்படி சொல்லி முடித்த கையோட உங்கள் கையில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் அந்த பணத்தை வச்சு உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியான மாதிரியும் நீங்கள் ரொம்ப பணக்காரங்களாக கோடீஸ்வரங்களாக இருக்கிற மாதிரி எல்லாம் வந்து கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இவ்வளவுதான் பரிகாரம். ஜஸ்ட்டு நம்ம பேரையும் இந்த வார்த்தையும் வந்து சேர்த்து ஏழு முறை வந்து சொல்கிறோம். நான் சொன்ன அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே வந்து சொல்லணும் அல்லது எழுதணும். இவ்வளோதான். சரி, வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.